அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பல விஷயங்களை பார்க்குறீங்க. ஆனால் அதில் எது முக்கியமோ அதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பல. ஏன்னா வேர்ல்டு மார்க்கெட்டை பற்றி நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா வேர்ல்டு மார்க்கெட் எப்படி இம்பேக்ட் பண்ணுறாங்க, என்ன மாதிரி பொசிஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்பீங்க. அதே மாதிரி வந்துட்டு கிராஃப் வரைபடத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நியூஸ் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பீங்க. எஃப்ஐஎஸ்டிஐ டேட்டாவெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். ஆனால் ஆப்ஷன் ப்ரீமியம் எப்படி இயங்குகிறதோ அதை வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஆனால் அதற்கு தான் கொடுக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் டைட்டில் பார்த்துருப்பீங்க, ஆப்ஷன் பையருக்கு இது தெரியலைன்னா நட்டம்தான். அதை வந்து நம்ம பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் ஆப்ஷன் அப்சர்வேஷன் மாற நம்ம ஒரு டைட்டில் கொடுத்துருக்குறோம். அதில் பாருங்கள், கால் புட்டோட ஸ்ட்ரைக்கோட வித்தியாசம் அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துரு பிளேலிஸ்ட்டுக்குள்ளே கொடுத்துருக்குறோம். இது ரொம்ப முக்கியம். இதுதான் மிக மிக முக்கியம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இன்றைய காணொலியோட விளக்கத்திலையும் நம்ம பார்க்கலாம். எப்பவுமே ஒன்றில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா நம்மளுக்கு தொடர் பயி பயிற்சியும் வேணும், விடாமுயற்சியும் வேணும். அதனால் வந்துட்டு ஆப்ஷன்ஸ் ட்ரேடர்ஸ் நன்றாக விடாமுயற்சி செஞ்சால் தான் நம்மளுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணி அது அமையும் போது மட்டும் ட்ரேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவர் ட்ரேட் மற்றும் டிசிப்ளின் உங்களால் கிரியேட் பண்ண முடியும். அதனால் வந்துட்டு தொடர் பயிற்சி செய்யுங்க, தொடர் ஆய்வு செய்யுங்க. அதனால் விடாமுயற்சி அதை அணுகுங்க. இன்றைக்கி CALL SELLER கொண்டாட்டம் அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஹை நியராக கொடுத்துட்டாங்க. ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இது ஓப்பன் பண்ணுனதுனால எஸ்டர்டே ஹைக்கு கீழே ஓப்பன் ஆனதுனால இதற்கு பெயர் வந்துட்டு பாசிட்டிவ் ஓப்பன். அப்போ இந்த பாசிட்டிவ் ஓப்பனுக்கு கால் சைடுக்கு இது வாய்ப்பை உண்டாக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா இருக்கிற ப்ரீமியத்தை நம்ம வந்துட்டு ஓப்பனே ஒரு எழுபது ரூபாய் எண்பது ரூபா அப்படின்னு பண்ணும்போது புட் ஆப்ஷனுக்கு ஒரு வீக்னஸாகவும் கால் ஆப்ஷனுக்கு இது ஒரு ஸ்ட்ராங்னஸாகவும் கொண்டு வரக்கூடிய இடம் இது. அப்போ இந்த அரிய வாய்ப்பை இவங்க பயன்படுத்தணுமா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழணும். அப்போது உனக்கு என்னப்பா, நீ வந்துட்டு எக்ஸாமே எழுதலை, உனக்கு மார்க் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்தெடுப்புலேயே அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டாங்க. ஒரு அட்வான்ஸை கிரியேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு குதூகலம் கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த குதூகலத்தை இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. அப்போ இதை இவங்க தக்க வைக்கணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு ரோடில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, அந்த ரோட்டில் ஸ்பீடாக போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு தடுப்பு இருக்கக்கூடாது. தடுப்பு இல்லைன்னா நீங்கள் ஸ்பீடாக போகலாம். இல்லை இது ஒரு முட்டு சந்தை, இதுக்கப்புறம் உனக்கு இல்லை அப்படின்ட்டாங்கன்னா நீங்கள் என்ன தான் இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோர்ஸாக போக முடிஞ்சால் அதுக்கு மேலே போக முடியாது. அதுபோல் ஓப்பனுக்கும் ஹைக்கும் நியர் டிஸ்டன்ஸ், ஸ்மால் டிஸ்டன்ஸ் இருக்கும்போது மார்க்கெட் இதை பிரேக் பண்ணாத வர மார்க்கெட்டால் என்ன பண்ண முடியாது, மேல் நோக்கி போக முடியாது. அப்போ ரேஞ்ச் என்ன ஆகணும், ரிவர்ஸுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வாய்ப்பு. அப்போ இந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்த இடத்துல ஓப்பன் ஹை கொடுக்கலாமா? அப்போ ப்ராபபிலிட்டி செக் பண்ணுங்க. அப்போ இந்த ஓப்பன் ஹை பிரேக் பண்ணாத வர மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஓப்பன் ஹையை பிரேக் பண்ணால் எப்படி இருக்குது. இப்போ இந்த இடத்துல இந்த ஓப்பன் ஹை இருக்காங்க, மார்க்கெட் வந்துட்டு கீழே வர்றாங்க, ஒரு அறநூற்றம்பதோ இல்லை எழுநூறோ வர வந்துட்டு வேகமாக வந்து இதை பிரேக் பண்ணி எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணாங்கன்னா அது ராக்கெட் வேகத்தில் மேலே போகிறக்குண்டான வாய்ப்பாக மாறிடும். அப்போ இது ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றி பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல மார்க்கெட் எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிங்க. இதை வந்து நான் பத்து நாலு காலையில் பத்து நாலுக்கு எடுத்த ஸ்க்ரீன்ஷாட். இங்கிருந்து நீங்கள் உற்று கவனிக்கணும். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொன்று ஸ்பாட். அப்போ வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குது அப்படின்னு இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு ஒரு நொடி பொழுதில் கண்டுபிடிக்கணும், அந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்கணும். இப்போ இருபத்தி மூணு அறநூறு கால் புட்டோட டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி ஆறு ரூபாயை கழிக்கணும், இருபத்தி ஆறு ரூபாய். இதில் யார் அதிகமாக இருக்கா? கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இருபத்தி மூணு அறநூறு ப்ளஸ் இருபத்தி ஆறு, அப்போ இருபத்தி மூணு அறநூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற இடம். ஸ்பாட் இங்கே இருக்குது, வீக்லி ஃபியூச்சர் இங்கே இருக்குது. அப்போ டிஸ்கவுண்ட் நமக்கு வந்து பதினஞ்சு புள்ளிகள் டிஸ்கவுண்ட் அப்படின்னு ஒரு பொருள். ஆப்ஷன் ப்ரீமியம் ட்ரேட் பண்ணுறவங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் கிராஃபை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தெரியாது. இப்போ ஆப்ஷன் ப்ரீமியத்தில் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் எவ்வளோ தூரம் முக்கியங்கிறது இங்கே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இருபத்தி மூணு அறநூற்றம்பது கால் அறநூற்றம்பது புட்டு நம்ம பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபாய் அவங்களோடது புட்டோடது முப்பத்தி எட்டு ரூபா முப்பத்தி ஒம்போதுன்னே வச்சுக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நாலு இருபத்தி நாலு புள்ளி. அப்போ இருபத்தி நாலு புள்ளினா இருபத்தி மூணு அறநூற்றம்பதுலேருந்து இருபத்தி நாலு கழிச்சோம் அப்படின்னா இருபத்தி மூணு அறநூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற இடம். ஓகே, இதே ஐநூற்றம்பது எடுத்து பார்க்கலாம். ஐநூற்றம்பதுக்கும் காலுக்கும் புட்டுக்கும் உண்டான வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா தொண்ணூற்றி நாலு, இங்கே வந்துட்டு பத்தொம்போது. அப்போ பதினாலில் ஒம்பது போச்சுன்னா அஞ்சு, எட்டில் ஒன்று போச்சுன்னா எழுபத்தஞ்சு புள்ளி. அப்போது இதில் யார் விலை அதிகமாக இருக்கா? காலோட விலை அதிகமாக இருக்கா. அப்போ ஆட் பண்ணணும். எதோட ஆட் பண்ணணும்? ஸ்ட்ரைக்கோட ஆட் பண்ணணும். அப்போ இருபத்தி மூணு அறநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற இடம். அப்போது இது மூலிமா தெரிஞ்சுதுன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ப்ரைஸை மையமாக வச்சு இவங்க வந்து ப்ரைஸை சூட்டபிள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கால் புட்டோட டிஃப்ரென்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பாருங்கள், அடுத்தடுத்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாம் பார்ப்போம். அடுத்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருபத்தி மூணு அறநூற்றம்பத்தி மூணு இருக்காங்க. அறநூறு கால் புட்டை நம்ம பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது இங்கே பாருங்க, மார்க்கெட் இருபத்தி மூணு அறநூற்றி நாற்பத்தி மூணு இருக்காங்க. இருபத்தி மூணு அறநூறு காலுடைய லோ அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழு ரூபாய் இருக்காங்க. புட்டோட ஹை பாருங்க, இருபத்தி மூணு அறநூறே தான் புட்டோடது. ஹை வந்துட்டு ஐம்பத்தி ஆறு. அப்போ என்ன அர்த்தம், நாற்பத்தேழுலேருந்து ஐம்பத்தாறுனா ஒரு ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் நமக்கு ஒரு ஐம்பது ரூபாயில் நடந்ததா நினைக்கிறோம். ஆனால் என்ன நடந்திருக்கு, கொஞ்ச நேரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அது போக இங்கே பாருங்க, பத்து மணிக்கே நமக்கு ஒரு டேட்டா கிடச்சிருக்கு. இருபத்தி மூணு எட்நூறு கால் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட், இருபத்தி மூணு எழுநூற்றம்பது கால், எழ் இருபத்தி மூணு எழுநூறு கால், இருபத்தி மூணு அறநூற்றம்பது கால், இருபத்தி மூணு அறநூறு கால் வர ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதே கால் ஆப்ஷனுடைய ப்ரீமியஸ் நல்லா கரைச்சிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல என்னவா இருக்காங்கன்னா, கால் செல்லர் வந்துட்டு மோர் ஸ்ட்ராங் அப்படிங்கிறத இங்கே நிரூபிச்சிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல மார்க்கெட் வந்துட்டு இந்த வாய்ப்பை ஏற்றத்திற்கு பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு சதவிகிதம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ மார்க்கெட் என்ன பண்ணுறாங்க, தடுக்கி விழுந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத இந்த இடத்துல உறுதி பண்ணுறாங்க. அடுத்தது புட் ஆப்ஷன் பார்த்தா இருபத்தி மூணு அறநூறு புட் ஆப்ஷனில் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். அப்போ மார்க்கெட் இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரேடலை கிரியேட் பண்ணுறதுக்கு பார்த்துருக்காங்க அப்படின்னு தெரியுது. அப்போ இருபத்தி மூணு அறநூறு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு நமக்கு எத்தனை மணிக்கு தெரிஞ்சிருக்கு, பத்து ஒம்போதுக்கே தெரிஞ்சிருக்கு. இதனால தான் கால் செல்லர்ஸ் கொண்டாட்டம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மார்க்கெட் இருபத்தி மூணு அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு இருக்காங்க. அப்போ கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனுடைய விலையை பார்த்துக்கோங்க. அடுத்தது மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி மூணு அறநூற்றி முப்பத்தாறு இருக்காங்க. ஒரு அஞ்சு பாயிண்ட் தான் ஸ்பாட்டில் காணோம். இங்கே பாருங்க, இருபத்தி மூணு அறநூறு கால் நாற்பத்தி ஒரு ரூபா, புட்டு இருபத்தி ரெண்டு ரூபா. அப்போது இந்த இடத்துல என்ன இருக்குங்க, காலையும் கரைச்சிருக்காங்க புட்டையும் கரைச்சிருக்காங்க. இந்த டிஃப்ரெண்ட் தான். அப்போ என்ன அர்த்தம், இருபத்தி மூணு அறநூற்றி இருபது அப்படிங்கிற இடத்துல ஃபியூச்சர் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, காலும் இருபத்தெட்டு ரூபா, புட்டும் இருபத்தெட்டு ரூபா. மார்க்கெட் எங்கே இருக்காங்க? இருபத்தி மூணு அறநூற்றி பதினெட்டில் ஸ்பாட்டு. அப்போ இங்கே வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னா இவங்க ரெண்டு பேர்த்தோட விலை சமம் அப்படிங்கிறதுனால இருபத்தி மூணு அறநூறுல இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பதினொன்று பதினோரு மணிக்கு. அப்போ பதினோரு மணிக்கு ஏடி மீட்டிங் பாயிண்ட் இருபத்தி எட்டு அப்படின்னா இது நம்மளோட ட்ரைனிங் கொடுக்குறவங்க இதில் கொடுத்துட்டோம். இங்கே இவ்வளோ தூரம் நமக்கு ஏடி மீட்டிங் பாயிண்ட் கம்மியாகிறதுனால இம்ப்ளைட் வாலிட்டி கம்மினால தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ்க்கு ஒரு தாக்கம் அப்படிங்கிறது குறைவு இருக்காது. அஞ்சு சதவீதம் மார்க்கெட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடாது. அதற்காக இந்த இந்த பதிவை நம்ம கொடுத்துருந்தோம். இதை நம்ம பல முறை காணொலியிலையும் சொல்லியிருக்கிறோம். அப்போது மார்க்கெட் பதினோரு மணிக்கு இந்த அளவுக்குனா இன்னும் மூன்றரை மணி மட்டும் என்ன செய்ய போகிறாங்க, வச்சு செய்ய போகிறாங்க. அப்போ இந்த ஏடி மீட்டிங் பாயிண்ட் எந்தெந்த அளவு இருந்தால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணணும். உடனே கேள்விகள் வந்துடும், எந்தெந்த மீட்டிங் பாயிண்ட் எப்படி பார்க்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த விலைக்கு இப்படி இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்காங்க, மார்க்கெட் எஸ்டர்டே ஹை என்ன, எஸ்டர்டே லோ என்ன, எப்படி பிரேக் பண்ணும்போது எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல ரெண்டு பேருமே பாருங்கள், call minus seventy five percentage previous க்ளோஸிலிருந்து put வந்து மைனஸ் செவன்டீன் பர்சன்டேஜ். அப்போ ரெண்டு பேருமே மைனஸில் தான் இருக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல இவனும் மைனஸ் இவனும் மைனஸ். அப்போது இந்த இடத்துல என்ன தாக்கத்தை கொடுக்க முடியும், அப்போ இதில் யார் பெர்ஃபார்மராக மாற முடியும் அப்படிங்கிறது. மாறலாம்னா மாறலாம், ஆனால் வாய்ப்புகள் குறைவு. அதுக்கப்புறம் பாருங்க, காலோட விலை இருபத்தி மூணு, புட்டோட விலை முப்பத்தி மூணு. அப்போ என்ன அர்த்தம்? பத்து ரூபாய் வித்தியாசம். அப்போ இருபத்தி மூணு அறநூற்றி ஏழு, அப்போ பதினோரு மணிக்கு. அப்போ இது என்ன அர்த்தம்? இருபத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூறுன்னு இருக்கான்னு அர்த்தம். அப்போ இங்கே பாருங்க, பத்து மணிக்கு நமக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் பாருங்க, எத்தனை மணிக்கு? பத்து இருபதுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். பத்து இருபதுக்கே மார்க்கெட் இருபத்தி மூணு அறநூற்றி நாற்பத்தி மூணு இருக்கும்போது இவரோட லோ எவ்வளோ? நாற்பத்தி ஏழு ரூபா. காலுடைய காலுடைய லோ நாற்பத்தேழு, புட்டோட ஹை ஐம்பத்தாறு. எங்கே மார்க்கெட் இருக்கும்போது? பத்து இருபதுக்கு. எங்கே மார்க்கெட் இருக்கு? இருபத்தி மூணு அறநூற்றி நாற்பத்தொன்று இருக்குன்னு பார்த்துட்டோம். ஆனால் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து பாருங்க, டைமிங்கு மார்க்கெட் எங்கே இருக்குது? முப்பத்தி மூணு ரூபா இருக்காங்க, இவங்க இருபத்தி மூணு ரூபா இருக்காங்க. மார்க்கெட் அதை விட கம்மியாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? மார்க்கெட் இறங்கினாலும் இவங்க ஏறல, இங்கே ப்ரீமியத்தை என்ன பண்ணிட்டாங்க? டிகே பண்ணிட்டாங்க. அந்த டிகே பண்ணுறதை இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் கிராஃபில் பார்த்தா மார்க்கெட் இறங்கியிருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? கால் ஆப்ஷனும் இறங்கியிருக்கும், புட் ஆப்ஷன் ஏறவே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அது ஏன் அப்படிங்கிறத இதுதான் உங்களுக்கு பேசும். அடுத்தது பாருங்க, இவங்க ரெண்டு பேருமே நமக்கு கொஞ்ச நேரம் கழித்து காலும் பதினெட்டு ரூபா புட்டும் பதினெட்டு ரூபா அந்த அளவுக்கு மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணாங்க. இதை நன்றாக நம்ம புரிஞ்சிருக்கணும். இதை நீங்கள் அப்சர்வ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் புரியும். இந்த ஆப்ஷன் செயினை பாருங்கள், மார்க்கெட் இருபத்தி மூணு அறுநூற்றி மூணா, இதை நீங்கள் பார்க்காமையே எப்படி எழுதலாம் அப்படின்னா இருபத்தி மூணு அறநூற்றி மூணு. இப்போது இருபத்தி மூணு அறநூறு டு அறநூற்றம்பது, இதுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ்? ஐம்பது பாயிண்ட்ஸா? அப்போ கால் வந்து மூணு ரூபாயும் புட்டு நாற்பத்தேழு ரூபா இருக்க போகிறாங்க. இருபத்தி மூணு ஐநூற்றி ஐம்பது டு அறநூற்றம்பது எவ்வளோ பாயிண்ட்ஸு? நூறு பாயிண்ட்ஸா? அப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஐம்பத்தி மூணு ரூபா இருப்பாங்க, இவங்க நாற்பத்தி ஏழு ரூபா இருப்பாங்க. இதே இருபத்தி மூணு அறநூறு காலும் எழுநூறு புட்டும் எடுக்கிறோம். இப்போ இந்த ஜோனில் பார்த்தீங்கன்னா கால் மூணு ரூபா புட்டு தொண்ணூற்றி ஏழு ரூபா. இது பார்க்காமையே கட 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 கடன்னு எழுதலாம். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு என்ன ஆக போகுது? ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் முடிய போகுது. இப்படி தான் செட்டப்பாக இருக்கும். பார்த்தீங்களா? நீங்கள் பிரித்து பாருங்கள், இவங்க மூணு ரூபா முப்பது காசு, இவங்க நாற்பத்தாறு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஐம்பது ஐம்பது ரூபா வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். தொண்ணூத்தாறு, நூற்றி நாற்பத்தாறு, நூற்றி தொண்ணூத்தாறு, இவன் மூணு ரூபா ஐம்பத்தி மூணு, நூற்றி மூணு, நூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி மூணு. அப்போ இதுதான் ஆப்ஷன்ஸ் கிரீக்ஸ் வேல்யூ. அப்போ இதை எங்கிருந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னா இந்த ஆப்ஷன் செயினோட மீட்டிங் பாயிண்டிலிருந்து நீங்கள் அழகாக இதனை ஆப்ஷன் கிரீக்ஸை நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் இந்த அட் the money meeting பாயிண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம கற்றுத்தருகிறோம். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுட்டா மார்க்கெட்டில் ஆப்ஷன்ஸ் எங்கே நம்ம ஒர்க் பண்ணலாம், எங்கே ஒர்க் பண்ணக்கூடாது, எப்படியெல்லாம் மார்க்கெட் இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அளவுக்கு நம்ம வந்து ப்ராபபிலிட்டியாக பார்ப்பதற்கு ஒரு கீ பாயிண்ட்ஸ் இங்கே கிடைக்கும். அதனால் வந்துட்டு இதனை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். மேலும் வந்துட்டு நம்ம வந்துட்டு இதனை பற்றி நாளைக்கு உண்டான லெவல்ஸை நம்ம வந்துட்டு நாளை காலையில் இருக்கிற வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கு ட்ரைனிங் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் செய்யுங்க. Nine eight four two six one zero nine zero எயிட்டுக்கு வாட்ஸ்அப் செஞ்சு அதனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுட்டா ப்ராஃபிட் பண்ணிடலாமா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கு கேள்வி வரும். இதை தெரிஞ்சுட்டா ப்ராஃபிட் பண்ண முடியாது. இதிலிருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் கிரியேட் பண்ணுனா தான் உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியும். அதனால் ப்ராஃபிட் அண்ட் லாஸுங்கிறது உங்களோட முடிவெடுக்கும் திறனில் இருக்குது. அதனால் இதனை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்கக்கூடாது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.